இந்த வாரம் பல்லாவரம் சந்தைக்கு நம்ம வழக்கமாக வர டைமோட கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஸோ காலையில் 7:30க்கெலாம் வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரோடே காலியாக தான் இருக்குது. ஸோ கடைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்னும் ஓப்பன் பண்ணல, மக்களுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக வர ஆரம்பிக்கல. நம்ம வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா மொதல் கடையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோனியோட வயர்லெஸ் ஹெட்ஃபோன் ஒன்று கிடச்சிது. இதனுடைய ரேட்டு கேட்டோம் 300 சொன்னாங்க. நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற சார்ஜர் வச்சு செக் பண்ணி பார்த்தோம், ஒர்க் ஆகலை. ஸோ இதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய வைஃபை மோடம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயர்லெஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கரு, ஸோ அப்புறம் சன்டேரக்டோடைய அந்த செட்டாப் பாக்ஸ் அதெல்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த கடையில் நமக்கு தேவைப்படுற மாதிரியான எந்த ப்ராடக்ட்டுமே இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஏசியோடைய ஸ்டெபிளைசர்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 ஹார்ட் டிஸ்க் வச்சுருந்தாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த டெமோ ஃபோன்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ லாஸ்ட் டைம் சொன்ன இந்த மாதிரி டெமோ ஃபோன்லாம் வாங்கி குழந்தைங்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது தூக்கி போட்டு உடச்சாலுமே ப்ராப்ளம் இருக்காது அப்படி சொல்லிட்டு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வித்தியாசமான ரிமோட் ஒன்று இருந்தது. ஸோ இந்த ரிமோட் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கானதுன்னு தெரில. பட் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸோடைய சிம்பிள் போட்டிருந்தது. ஸோ உங்களில் யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் இது என்ன ரிமோட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிலிப்ஸோடைய டேப்பர் கட்டர் பார்த்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 கேசட் போட்டுக்கலாம். ஸோ ஒன்றுத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டோர் உடஞ்சி போயிருந்தது. அந்த ரீடிங் ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த டவர் ஸ்பீக்கர்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கடையிலுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவைப்படுற மாதிரி எதுவுமே கிடைக்கல. ஏன்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம், அதனால நிறைய கடைகள் வந்து ஓப்பன் பண்ணலை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் ஒரு வித்தியாசமான கேமரா ஒன்று வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினி USB பின்னு போடுற மாதிரி தான் இருந்தது. இது எதுக்காக யூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா கேபிள் வந்தால் கூட பரவாயில்ல, பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கு மாதிரி இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிலிப்ஸோடைய டேப் ரெக்கார்டர் ஒன்று இருந்தது. இந்த ரேடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 ரூபா தான் சொன்னாங்க. பட் இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். பேர் பார்ட்ஸுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிடி வாக்மேன் ஒன்று இருந்தது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன். நான் இந்த டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணேன், பட் முடியல, அந்தளவுக்கு ஸ்டக்காக இருந்தது. அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெச்பியோட டேப் ஒன்று இருந்தது. ஸோ இது பார்த்திங்கன்னா விண்டோஸ்ன்னு தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்க நல்லா பளபளன்னு இருந்தது. பட் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாஸு ஆல்ரெடி சேஞ்ச் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கேப் இருக்குது பாருங்கள். ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வச்சுட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஃபிலிப்ஸோடைய சிடி பிளேயர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்ஜியோடைய மியூசிக் சிஸ்டம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. 2000, அதுக்கப்புறம் 3000 அந்த மாதிரி ஸ்பீக்கருக்குலாம் தனித்தனியாக ஒரு அமௌண்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த டேப்பர் காட்டர்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். இது வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு சொன்னாங்க. 2000, அதுக்கப்புறம் 2500 அந்த மாதிரி சொன்னாங்க. நமக்கு வேணா கூட பார்த்திங்கன்னா ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம். இதை பார்க்க எப்படி இருந்ததுன்னா அந்த மேட் மேக்ஸில் வந்து ஒரு வண்டி ஃபுல்லாகவே ஸ்பீக்கராக வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி இருந்தது.
ஸோ நம்ம இதை வீடியோ எடுத்துகிட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூட்டையிலேருந்து நிறையா அந்த கேமராலாம் கொட்டினாங்க. ஸோ நான் அப்படியே போன உடனே வீடியோ எடுத்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து மேக்ஸிமம் இந்த டிஸ்பிளே தான் டேமேஜாக இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ஃபால்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரே மாதிரி இருக்க ரெண்டு கேமரா இல்லைன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட இந்த மாதிரி கேமரா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போய் பேர் பார்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக்பெரி ஃபோன் இருந்தது. பார்க்க பக்கா கண்டிஷனில் இருந்த மாதிரி இருந்தது. பட் பேக்கில் ஓப்பன் பண்ணி பார்த்தா தெரியுது பெயிண்ட் அதெல்லாம் ஊற்றி வச்சுருக்காங்க. கொஞ்சம் மோசமான நிலைமையில் தான் இருந்தது. 100 ரூபா சொன்னார். நான் வந்து நமக்கு சரி வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை ஃபஸ்ட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பென்ட்ரைவ் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இதில் எதுவுமே எத்தனை ஜிபி அதெல்லாம் மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஆண்ட்ராய்டு கேமிங் பாக்ஸ் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இது வந்து ரேட்டு 500 சொன்னாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு 9ல் இருக்குது. நம்ம வேணால் வந்து கேம் டவுன்லோட் பண்ணி விளையாடிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இதை வாங்கலை, அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிவிலாம் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேர் பார்ட்ஸுக்கு தான். ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் டிஸ்பிளேலாம் நல்லா இருந்த மாதிரி தான் இருந்தது. நமக்கு டிஸ்பிளே வேணும், இல்லை இதில் இருக்க வேறு ஏதாவது பேர் பார்ட்ஸ் வேணும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ இதை வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேர் பார்ட்ஸுக்கான பொருள் தான். ஸோ அடுத்ததாக வந்து ஒரு கடையில் அந்த டாய் கார் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. இது வந்து 2000 சொன்னாங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சார்ஜிங் போர்ட்லாம் வந்து பக்கா கண்டிஷனில் இருந்தது. லாஸ்ட் டைம் பார்த்த நிறைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆன கார்லாம் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. நம்ம வாட்டர் சர்வீஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த HP laptop ஒன்று இருந்தது. ஸோ ஃபிசிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜுமே இல்லை, பார்க்க நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது அந்த டிஸ்பிளே சுற்றி இருக்க அந்த ரப்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே உடஞ்சி போன மாதிரி இருந்தது. ஸோ இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அடுத்த கடைக்கு வந்துட்டோம். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதர் போர்டு வந்து ப்ராசஸரோட இருந்தது. பட் மேலே இருந்த அந்த ஃபேன்லாம் வந்து யாரோ உடச்சி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து காம்பனன்ட்ஸ் வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேம் விளாட்றது ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 400 தான் சொன்னார். பார்க்க நல்லா இருந்தது. நம்ம கொஞ்ச நேரம் இதை விளையாடிட்டு நமக்கு இது தேவைப்படல, ஏன்னா இதை நம்ம எடுத்துகிட்டு வர முடியாது. ஸோ அதே கடையிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கி டாக்கி ஒன்று இருந்தது, மோட்டோரோலாவோடது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருந்தால் தான் வந்து நம்மளால் பேச முடியும். இந்த சிங்கிளாக இருக்கிறத வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதனுடைய ரேட்டு கேட்டோம். இது 50 ருபீஸ் தான் சொன்னாங்க. நம்ம வந்து ரெண்டும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தான் கேட்டோம். பட் நம்ம தேடி பார்த்ததில் இது ஒன்று மட்டும் தான் இருந்தது. ஸோ அதனால் அப்படியே நம்ம வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்பிள் ஃபோன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃபோன் எடுத்து பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் டிஸ்பிளே போன ஃபோன் தான் நிறையா இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேனல், அதுக்கப்புறம் அந்த கேமரா, உள்ளே இருக்கிற மதர் போர்டில் இருக்க ஏதாவது ஒரு காம்பனன்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கிறது போயிடுச்சு அப்படின்னா இதிலேருந்து எடுத்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாடல் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்து எடுக்கணும். ஸோ இதனுடைய ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா 1000 அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா PS2 வந்தது. ஸோ இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் தான் அதை போட்டிருந்தார். ஸோ இதெல்லாமே செக் பண்ணி தான் வச்சுருக்காராம். PS2 வந்து பார்த்திங்கன்னா பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. 2500 சொன்னார்.
இதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏவி கேபிள் 2 ஜாய்ஸ்டிக் வந்துடும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா சிடி போட்டால் ஒர்க் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன்னா இப்போ வந்து நிறைய PS2வில் வந்து பார்த்திங்கன்னா அந்த லென்ஸ் வந்து ஒர்க் ஆகிறதே கிடையாது. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பென்ட்ரைவில் கேம் டவுன்லோட் பண்ணி போட்டு கேம் விளையாடிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் பார்த்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிராயிங் பேட் ஒன்று வாங்கியிருந்தார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லார்ஜ் சைஸு பேட் ஒன்று. பட் இதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென் ஒன்று இருக்கும், அது வந்து கிடையாது. இது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம். அவர் வந்து தெரியாதுன்னு சொல்லிட்டாரு கடைக்காரர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 500 சொன்னாங்க. அப்படி இப்படின்னு பேசி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400க்கு வந்து இதை வாங்கியாச்சு. பட் இதுக்கு வந்து பென் வந்து நம்ம தனியாக தான் வாங்கி ஆகணும், கிடைக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரை பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இந்த ஸ்பீக்கர் ஒன்று வாங்கியிருந்தார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஆன் பண்ணி காமிச்சார். இது வந்து பார்த்திங்கன்னா 150 கொடுத்து வாங்கியிருந்தாராம். ஸோ சவுண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. இந்த சோனி எரிசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கேட்கும்போது 700 சொன்னாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருந்தாலும் இதனுடைய கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. நம்ம பார்த்துட்டு தான் இதை வச்சுட்டு வந்தோம். நம்ம நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து 500க்கு வந்து பேரம் பேசி வாங்கியிருந்தார். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் இந்த ஹெச்பியோட குரோம் புக் ஒன்று வாங்கியிருந்தார். ஸோ இந்த குரோம் புக் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் யூஸுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும். நம்ம யூடியூப் பார்க்குறது, அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ்புக் பார்க்குறது, ஸோ அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுக்குமே வந்து இதை யூஸ் பண்ண முடியாது. அதே நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமேசானுடைய ஃபயர் ஸ்டிக் வந்து வாங்கியிருந்தார். 700 கொடுத்து வாங்கியிருந்தாராம். வித் ரிமோட்டோடே வந்து வாங்கியிருக்காரு. இது ஒர்க் ஆகுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நம்ம செக் பண்ணிவிட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல சொன்னார். அப்படியே வரும்போது ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வித்தியாசமான ஃபோன் இருந்தது. லாஸ்ட் டைம் வந்து இதை நம்ம வேலூர் வீடியோவில் வந்து போட்டிருந்தோம். இது என்ன அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்காம் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோர் பெல்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, அதை மாதிரியே தான் யூஸ் பண்ணிக்கலாமா. வெளியே வந்து யாருன்னா டோர்லேருந்து காலிங் பெல் அழுத்தும் போது இது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா யாரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் மென்ஷன் பண்ணியிருந்தது. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் ஒருத்தர் இந்த ஸ்பீக்கர் ஒன்று வாங்கியிருந்தார். அதை வந்து நம்ம வீடியோ எடுத்தோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 200 கொடுத்து வாங்கியிருந்தாராம். அதே கடையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரோனையும் வாங்கியிருந்தாராம். இது வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் சொன்னாங்களாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் கிடையாது. ப்ரொப்பலரும் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருந்தது. இருந்தாலும் எதுக்கு வாங்கினாருன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க அந்த மோட்டார்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தாராம். அப்படியே நம்ம அடுத்த கடைக்கு வந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஏர் கூலரு, அதுக்கப்புறம் டிவி எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ ரேட் வந்து கேட்டால் நம்ம 3000 அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, 2000 அந்த மாதிரி. ஸோ வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா பேரம் பேசி இன்னும் கூட ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஃபோன் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரிலன்னு சொன்னார். பட் பார்க்க பக்கா கண்டிஷனில் தான் இருந்தது. ஆன் பண்ணி பார்த்தோம், ஆன் ஆகலை. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த சோனியோட ஸ்பீக்கர் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 1000 ருபீஸ் கிட்ட சொன்னாங்க. ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது, வேணால் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா 2 டேப் ரெக்கார்டர் இருந்தது. ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பேனசோனிக்கு, இன்னொன்று பார்த்திங்கன்னா வீடியோகானு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
இதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீணை ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த வீணை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. ஸோ ஸ்டாண்டெல்லாம் வச்சு பக்காவாக டேமேஜ் ஆகாத அளவுக்கு வச்சுருந்தாங்க. இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 13,000 இல்லை 15,000 சொன்னாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோஃபா அதெல்லாம் வந்து நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ தான் கடையை ஓப்பன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் நிறைய அந்த டேபு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனு, ஸோ லேப்டாப் அதெல்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது எதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால் அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோக்கியா ஃபோன் ஒன்று பார்த்தோம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டோரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை செக் பண்ணல. 300 சொன்னாங்க. நம்ம இதை அப்படியே கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து இது ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ண முடியும். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோம் தேட்டரில் வந்து பாட்டை போட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா இது செக் பண்ணி கொடுக்குறாங்களா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோம் தேட்டர் வந்து செக் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் நிறையா வாட்சஸ்லாம் இருந்தது. சம்மந்தமே இல்லாமல் இந்த அயன்மேனோடைய மாஸ்க் மாதிரி ஒன்று இருந்தது. என்னடா இது, ஒரு வேளை இது டைம் பீஸாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா டைம் பீஸ்லாம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பேங்க்கு. பார்க்க நல்லா இருந்தது. பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நமக்கு இது தேவைப்படல. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் பட்ஜெட்டை வச்சு தான் வந்து வரோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேவையானதை மட்டும் தான் வாங்கணும் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாததை தான் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி அப்படியே வச்சுட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நோவாவுடைய அந்த ஹேர் ட்ரையர் ஒன்று இருந்தது. ஸோ இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 200 சொன்னாங்க. ஒர்க்கிங் கண்டிஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நமக்கு இது தேவைப்படல. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா அந்த பேர் பார்ட்ஸுக்கான டிவிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பீஸாகவே ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் வச்சுருந்தாங்க 300 அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்லாம் வச்சுருந்தாங்க. ரீசார்ஜபிள் பேட்டரி தான் போட்டு வச்சுருந்தாங்க. பட் இதை ஆன் பண்ணி பார்த்தோம், ஆன் ஆகலை. இது வந்து பார்த்தீங்கன்னா 200 சொன்னாங்க. சார்ஜ் போட்டால் ஒர்க் ஆகும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த இரும்பு பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. பட் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா துரு பிடிச்ச மாதிரி தான் இருந்தது. நம்ம யூஸ் பண்ணதா என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படியே வரும்போது இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வச்சு ஓட்டுற மாதிரியான ஒரு வண்டி இருந்தது. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணது கிடையாது, இது புதுசு தான். ஸோ இதில் இருக்கிற அந்த கிளாத்லாம் கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண மாதிரியே தெரியாது, எல்லாமே புதுசாக தான் இருக்குது. ஸோ அந்த கவர் கூட இன்னும் பிரிக்கல பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேணுன்றவங்க வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஏதோ சொன்னாங்க, சரியா எனக்கு ஞாபகம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா வீல் மூவ் ஆகாமல் இருக்குது, அந்த லாக்கெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரிலாம் இருந்தது எல்லாமே. ஸோ பக்கா கண்டிஷனில் இருக்குது, இது புதுசு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அடுத்தது அந்த ஒரு வித்தியாசமான டிவைஸ் வந்து நம்ம கண்ணில் படுது. ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோல்டபுள் கீபோர்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 3 டிவைஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட வந்த ஒரு நண்பர் வந்து செக் பண்ணி பார்த்தாரு. இது வந்து ஒர்க் ஆகலை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறது வேஸ்ட்டு தான் அப்படி சொல்லிட்டு இருந்தார். நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா சரி வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அங்கேயே வச்சிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் காலண்டர்னு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வந்து காலண்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் கால்குலேட்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க நல்லா இருந்தது. 150 சொன்னாங்க. ஸோ நமக்கு இது தேவைப்படல, அப்படியே நம்ம இதை வச்சிட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ப்ளூரே டிஸ்க்லாம் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் படம் தான். இதை நம்ம செக் பண்ணி பார்த்தோம். இது எல்லா டிஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா அப்படி சொன்னாங்க.
லாஸ்ட் டைம் இந்த கடையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிளாக்பெரி மொபைல் வந்து பார்த்திங்கன்னா 650க்கு வாங்கியிருந்தோம். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு மொபைல் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாடல் நினைக்கிறேன். பார்க்க நல்லா கண்டிஷனில் தான் இருந்தது. நம்ம ஆன் பண்ணி பார்த்தோம், ஆன் ஆகலை. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்பிளோடைய ஐபேட் ஒன்று வச்சுருந்தாங்க. பட் இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே எல்லாமே டேமேஜ் ஆயிருந்தது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இது டாப்பில் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. நம்ம பேர் பார்ட்ஸ் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ரெடி பண்ண முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வச்சிட்டோம். அதே கடையில் இந்த சானியா பிராண்டோடைய வித்தியாசமான சிடி வாக்மேன் ஒன்று இருந்தது. ஸோ இதில் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிடி வாக்மேனில் ஒரு பட்டன் கூட இருக்காது. ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக அட்டாச் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பட்டனுமே இருக்கும். இது மிஸ் பண்ணிட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிளேயர் வந்து யூஸ் பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாப் பண்ணுறது, ப்ளே பண்ணுறது எல்லாமே இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்ஃபோன் ஜாக்கும் வந்து இதில் இருக்கும். நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்கள். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது மிஸ் ஆகிடுச்சுன்னா இந்த வாக்மேன் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகாது. இப்போ என் கையில் இருக்க இந்த மசாஜர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தோம். ஸோ இது ரேட் வந்து கேட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா 500 சொன்னாங்க. இது ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நமக்கு இது தேவைப்படல, அதனால் வச்சுட்டு அப்படியே அடுத்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த வித்தியாசமான பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சரக்கு பாட்டில் தான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில. நான் நிறையா படத்தெல்லாம் பார்த்துருப்பேன். இதில் சரக்கு ஊற்றி அடிக்கிற மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இப்போ இவர் கையில் வச்சுருக்க இந்த டிவைஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ நம்ம வளைச்சி வளைச்சி வீடியோலாம் எடுத்து செக் பண்ணி பார்த்தோம். பட் நமக்கு எந்த ஒரு டீட்டெயிலுமே கிடைக்கல. அப்படியே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கடை ஒன்று இருந்தது. ஸோ இங்கே ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா எது வித்தியாசமாக பண்ணிட்டு இருந்தார், என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதில் இருக்க அந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் 100 ரூபாயா. இதில் என்ன இருக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ அவர் கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பென்னு மாதிரி வச்சுருக்காருல, அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கெட்ச் இருக்கும். ஸ்கெட்சு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுட்டு நம்ம அந்த மூடி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப்பரில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ட்ராயிங்லாம் இருக்கும். நம்ம அதில் வந்து பார்த்திங்கன்னா வாயை வச்சு ஊதுனா அந்த ஸ்கெட்சில் இருக்க கலர் வந்து பார்த்திங்கன்னா அதில் போய் பிரிண்ட் ஆகும் கீழே இருக்க பேப்பரில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்றுருந்தாங்க. இதில் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியல. இதுக்கு எதுக்கு 100 ரூபா கொடுத்து வாங்கணும்னு எனக்கு தெரியல. அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சோனியோட அந்த டேப் ரெக்கார்டு ஒன்று இருந்தது. பார்க்க நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம், உள்ளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம அப்படியே வச்சுட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளோயர் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா அந்த மொபைல் ஷாப்லாம் யூஸ் பண்ணிடுவாங்களா அந்த மாதிரியான ப்ளோயரு. பக்கத்துலேயே ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி ஷூலாம் வச்சு நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இது ரேட்டு வந்து கேட்டோம், ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டே வந்து பார்த்திங்கன்னா 200 தான் சொன்னாங்க. ஸோ பார்க்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குவாலிட்டியுமே வந்து நல்லா தான் இருந்தது. ஸோ இந்த சேஃப்டி ஷூலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின்டெனன்ஸ் எலக்ட்ரீஷியன் அந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணுறாங்களா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே யூஸ் ஆகும். ஸோ இந்த காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்த்து தான். அப்படியே அடுத்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எனக்கு வித்தியாசமான ப்ராடக்ட் ஒன்று இருந்தது. ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. ஸோ இந்த கல்யாண வீட்டிலலாம் குழா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பீக்கர் கட்டுவாங்கள்ல பழைய மாடலில். ஸோ அதுக்கான ஸ்பீக்கர் தான் அது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த குழா இல்லாமல் அந்த ஸ்பீக்கர் மட்டும் தனியாக வச்சுருக்காங்க. இப்போ என் கையில் இருக்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமிங் வீலர் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் பிராண்டோடையது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் பின் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா PS2லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இன்னொன்று பார்த்திங்கன்னா USB இருக்கும், பிசிலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செட்டாக வந்து 800 சொன்னாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் பிரேக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீர் போடுறது தனியாக இருக்கும், அந்த கிளட்சு பிரேக் வந்து தனியாக இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் அட்டாச் பண்ணி கேம் விளையாடிக்கலாம். ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேமிங் வீலர் ஒன்று வாங்கியிருந்தோம்ல, அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா இது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தோம். ஸோ இந்த பின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதனால் அப்படியே வச்சிட்டோம். இப்போ என் கையில் இருக்க இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீச்சல்லாம் கற்றுக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உள்ளே வந்து ரொம்ப நேரம் தண்ணியில் நீச்சல் அடிக்கும்போது கண் எரியாமல் இருக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிவைஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பார்க்க நல்லா இருந்தது, புதுசுமே இருந்தது. அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ப்ராடக்ட்டுமே நிறையா வச்சுருந்தாங்க. இதே கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பழைய ஃபோன் வச்சுருந்தாங்க, பார்க்க நல்லா இருந்தது. இது ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் ரேட்டை கேட்டால் இது வந்து பார்த்திங்கன்னா 400 சொன்னாங்க ஒரு பீஸு. அப்படியே வர வழியில் நம்ம நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சவுண்டு பார் வந்து ரேட்டு கேட்டுட்டு இருந்தார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 500 சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மி பண்ணி 400 ஏதோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ இது பார்க்க நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா mi பிராண்டோடைய சவுண்டு பார் தான். இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ண தெரியாமல் யாரோ வந்து ஸ்பேனர்லாம் வச்சு இந்த பேனலே வந்து டேமேஜ் ஆகி வச்சுருக்காங்க. ஆனால் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எந்த டேமேஜும் ஆகாத மாதிரி தான் இருக்குது. ஸோ இது வந்து செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 400க்கு இது வந்து ஒரு நல்ல ஒர்த்தான ப்ராடக்ட்டு தான். ஸோ நம்ம அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த ஸ்கேட்டிங் போகிற ஷூலாம் நிறையா வச்சுருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா லேப்டாப்போடைய பேட்ரி, அதுக்கப்புறம் ரேமு, ஹார்ட் டிஸ்க்கு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேக் புக் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் தம்பி இருக்கும். டிஸ்பிளே மட்டும் சேஞ்ச் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். ஸோ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பிளாஸ்டிக் பூலாம் விற்றுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செட்டு 100 ரூபா, அதாவது 2 பீஸ் 100 ரூபா அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. ஸோ அதனால் வந்து நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த மாலைகள் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே மயில் ரெக்கையும் நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ இது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைங்க ஓட்டுற மாதிரியான வண்டி இருந்ததுல, அதே கடையிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய அந்த ப்ராடக்ட்லாம் இருந்தது. ஃபஸ்ட்டு நம்ம போகும்போது இதெல்லாம் நம்ம பார்க்கல. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா புது பீஸ் தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையில் எக்கச்சக்கமான பேட்ரிஸ்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ஒரு 2-3 பேட்ரி இருந்தது. அதையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்று 50 ருபீஸ் சொல்லி அப்படி வாங்கிட்டோம். வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வித்தியாசமான டிவைஸை பார்த்தோம். ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக செக் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ பிரிண்டராம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோலாம் வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு டிவைஸ் இருந்தது. ஸோ இது என்ன டிவைஸ்ன்னு சொல்லி எங்களுக்கு வந்து புரியவே இல்லை சுத்தமாக. ஏன்னா இது வந்து ப்ரொஜெக்டராக இருந்தால் லென்ஸுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கிளாஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க.
ஸோ இது என்ன அப்படின்னு சொல்லி எங்களுக்கு புரியல. இப்போ ரொம்ப நேரமாக தேடி பார்த்துட்டு இருந்தோம், எந்த டீட்டெயிலுமே கிடைக்கல. அதே கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து இந்த மினி பிசி ஒன்று வாங்கியிருந்தார். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 500 சொன்னாங்க. பட் அவர் வந்து பேரம் பேசி ஒரு 400 வாங்கிட்டாங்க. ஸோ இதில் ரேம் இருக்குது, பட் வந்து ஹார்ட் டிஸ்க் ஒர்க் இல்லை. ஸோ இது ஒர்க் ஆகுதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம நண்பர் வந்து சரி நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு. அவ்வளோதான், நம்ம இந்த வாரம் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுக்கலாம். நம்ம இந்த பல்லாவரம் சந்தையில் என்னென்னலாம் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா இந்த வீடியோட லென்த் வந்து கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம என்னென்ன ப்ராடக்ட் வாங்கணும், அதெல்லாம் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.